இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இறைவாக்கினர்கள் சொன்னபடி பிறந்த நம் இயேசுவை போற்றிடுவோம், போற்றிடுவோம், நாம் போற்றிடுவோம். லல்லல்லா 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 லல்லல்லா. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இன்று நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். மார்கழி இரவின் குளிரினிலே மாமரி மகனாய் வந்துதித்தார். மார்கழி இரவின் குளிரினிலே மாமரி மகனாய் வந்துதித்தார். மாடுகள் அடையும் தொழுவத்திலே மனிதருள் மாணிக்கம் பிறந்தாரே. Happy Christmas, happy Christmas, happy happy Christmas. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். புவியில் நன்மனம் கொண்டவர்கள் நெஞ்சினில் நிம்மதி கண்டிடவே. பூமியில் நன்மனம் கொண்டவர்கள் நெஞ்சினில் நிம்மதி கண்டிடவே. அமைதியின் வேந்தன் அவனியிலே, ஆ, அமைதியின் வேந்தன் அவனியிலே அழகிய குழந்தையை உதித்தாரே. Happy Christmas, happy Christmas, happy happy Christmas. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம்.